மாரடைப்பு வருவது எதனால்? உங்கள் இதயம் ஒரு நாள் சீக்கிரம் நிற்கும் என்று எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா? மாரடைப்பு வர்றதுக்கு முன் இந்த 8 அறிகுறிகளை நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. கொழுப்பு அடைப்பு. இரத்த நாளங்களில் கொழுப்பு படிந்து இரத்த ஓட்டத்தை தடைப்படுத்துவது மாரடைப்புக்கு முக்கிய காரணம். உயர் இரத்த அழுத்தம். நீண்ட கால உயர் இரத்த அழுத்தம் இதய தசைகளை பலவீனப்படுத்தி மாரடைப்பை ஏற்படுத்தும். புகைப்பழக்கம். சிகரெட் புகைப்பவர்களின் இரத்த நாளங்கள் சுருங்கி இதயத்திற்கு ஆக்சிஜன் குறைவாகவே செல்லும். அதனால் மாரடைப்பு வரும். சர்க்கரை நோய், டயபெட்டிஸ். உயர் சர்க்கரை அளவு இரத்த நாளங்களை சேதப்படுத்தி இதய பிரச்சனைகளை தூண்டும். மன அழுத்தம். தொடர்ச்சியாக ஸ்ட்ரெஸ் இருப்பவர்களுக்கு இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. இது இதய துடிப்பை வேகப்படுத்துகிறது. உடல் பருமன். அதிக எடை ட்ரைகிளிசரைட்ஸ் மற்றும் கொழுப்பு சத்தை அதிகரிக்கும். அதனால் மாரடைப்பு ஏற்படும். உடற்பயிற்சி இன்மை. உடல் செயலாற்ற தன்மை இரத்த ஓட்டத்தை மந்தமாக்கி இதய நோய்க்கு வழிவகுக்கும். பரம்பரை காரணங்கள். குடும்பத்தில் இரத்த நோய் இருந்தால் உங்களுக்கு மாரடைப்பு ஆபத்து உயரும். மாரடைப்பு என்பது ஒரே இரவில் வருவதில்லை. உங்கள் வாழ்க்கை முறை, உணவு பழக்கம் மற்றும் மருத்துவ பராமரிப்பு மூலம் இதை தடுக்க முடியும். சிறிய மாற்றங்கள் தான் உங்கள் இதய ஆரோக்கியத்தை காப்பாற்றும். இன்றே எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் இதயத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த தகவலை உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு உயிரை காப்பாற்றுங்க.